நம்ம தோட்டத்தில் சம்மங்கி பூ செடி பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷங்க 4, 8, 10ன்னு செடி வந்து பெருசாகிட்டே தான் போகுது. அதுவும் இந்த சம்மங்கி பூ வந்து பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அது கிட்ட போனாவே அப்படி இழுத்துருங்க நம்மளை. அதோட வாசம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படியே அங்கேயே நின்றுட்டே இருக்கலாங்கிற அளவுக்கு இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி பூச்செடி 2 தான் வச்சுருந்தோங்க. ஸோ அடுத்த வருஷம் என்ன பண்ணேன்னா அந்த செடியை ஃபுல்லாக வந்து எடுத்து அதில் இருக்க கிழங்கெல்லாம் பிரித்து வைக்கவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 செடி ஆயிடுச்சுங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி பூ வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாதத்துல தாங்க ஃபுல்லாக பூக்கும். பூத்து முடிச்சதுக்கப்புறம் செடியை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிட்டுங்க இருக்கிறதுலே பெரிய செடியை பார்த்து இந்த மாதிரி எடுத்து உள்ளே இருக்க கிழங்கெல்லாம் பிரிச்சுட்டுங்க நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேறு இடத்துல வந்து வைப்பேன். ஸோ இப்படி தான் நம்ம ஒரு ஒரு செடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிழங்குலையும் வேர் இருக்குங்களா, அது வைக்கும்போது என்ன ஆகும்னா அடுத்து இதே மாதிரி நல்லா பெருசாக வருங்க. ஸோ இந்த டைம் வந்து பாட்டில் கொஞ்சம் மண்ணில் கொஞ்சம் நிறைய வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 செடிக்கு மேலே வச்சிருக்கிறேங்க. இந்த செடி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள்.